நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த கம்பெனி இண்டக்ஷனில் பவர் எல்லாமே போர்டு எல்லாமே பிசிபி ஓகே. ஆனால் வந்து எந்த பட்டன் அமுக்குனாலும் பாதி பட்டன் ஒர்க் ஆகலை. வாங்க எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. இந்த கம்பெனி இண்டக்ஷனில் கீபோர்டில் உள்ள பட்டன்ஸ் எல்லாமே தண்ணி பட்டு போயிருக்கு. அதை எல்லாமே நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிடுவோம். எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு அதை வந்து நம்ம எல்லாமே ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஹீட்டும் ஆகாது. ஏன்னா அந்த பவுடர் பட்டன் ஆன் ஆகாது. ஆன் ஆனால் தான் ஹீட் ஆகும். எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம பேக்கில் உள்ள பிசிபியை கழட்டுறோம். இதுதான் display PCB, display with function button. இதை நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து நம்ம எந்தெந்த கீ நோட் பண்ணியிருக்கோமோ அவ்வளோ கீயும் நம்ம ரிமூவ் பண்ணணும். இந்த பட்டனை கழட்டுறதுக்கு நம்ம டீ சால்ட்ரிங் விக்கு யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கையிலேயே கழட்டிடலாம் ஈஸியாக. ரெண்டு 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 லெக்காக எடுத்தோம்னா வந்துடும் சுவிட்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளே கிட்ட வந்து தண்ணி பட்டிருக்கு. இந்த மாடலில் மெயினாக கம்ப்ளைண்ட் வர காரணமே என்னென்னா, நம்ம சமைக்கும்போது பொங்க வர்ற தண்ணி, பால், சாதம் பண்ணும்போது இந்த இது மாதிரி படும்போது தான். இந்த இப்படி ரெண்டு ரெண்டு லெக்காக எடுத்தோம்னா சுவிட்சு ஃபுல்லாக வந்துடும். நம்ம நோட் பண்ண சுவிட்ச் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடணும். லெட்டு அந்த ஹோல்ஸில் உள்ள லெட்டையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். அப்படின்னா தான் நம்ம சுவிட்ச் வைக்கல ஈஸியாக இருக்கும். நம்ம லெட்டோடு வச்சிட்டோம் அப்படின்னா அந்த லெக்கு மடங்கிரும். அப்புறம் அதுவே நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். அதனால் இப்போ எல்லா பட்டனையும் எடுத்துகிட்டு அந்த ஹோல்ஸை லெட்டை ஃபுல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு நிறையா சுவிட்ச், மொத்தம் வந்து 9 சுவிட்சுக்கிட்ட கம்ப்ளைண்ட். இது மொத்தம் 8 9 சுவிட்சு மேலே போயிருந்துச்சு. எல்லா சுவிட்சுமே கம்ப்ளீட்டாக மாற்றணும். அது மாதிரி டிஸ்பிளே கிட்ட நல்லா தண்ணி பட்டு ரஸ்ட் ஆகிருந்துச்சு. அதையும் நம்ம தின்னரை வச்சு வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த சுவிட்சு மாற்றினாலே இந்த போர்டு ரெடி ஆயிரும். ஏன்னா மற்றபடி மெயின் போர்டில் எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லை. நம்ம ஒரு ஹோல்ஸ் இல்லாமல் எல்லாத்துலேயுமே லெட்டை எடுத்துடணும். லெட்டை எடுத்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அது சுவிட்சு கரெக்டாக உட்காரும். இது மைக்ரோ சுவிட்சு அந்த சின்ன ஸ்டெப்ஸ் உள்ளதாக பார்த்து வாங்கணும். ஸ்டெப்ஸு நிறையா உள்ளது பெருசாக வாங்கிடக்கூடாது. இங்கே நம்ம ப்ரெஸ் பண்ண மாதிரி ஆயிரும். ஸ்க்ரூ போடும்போது ப்ரெஸ் ஆகியே நின்றுக்கிறோம், எதுவுமே ஃபங்க்ஷன் ஆகாது. அது என்ன சைஸு மைக்ரோ சுவிட்ச் இருக்கோ அதே சைஸே வாங்கி போடணும். 2 லக்குனா 2 லக்கு, 4 லக்குனா 4 லக்கு. அதில் ரவுண்ட் டைப்பு, ஸ்கொயர் டைப்பு நிறையா இருக்கும். அந்தந்த டைப் கரெக்டாக வாங்கி போட்டோம்னா கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகிக்கிறோம். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ரெஃபர் பண்ணிக்கிறோம் எதுவும் விட்டுருக்கோமா அப்படின்ட்டு. எல்லா சுவிட்சுமே முதல்ல கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடணும். இப்போ அந்த சின்ன லக்கு சுவிட்சு எல்லாத்தையுமே நம்ம எடுத்துக்கிட்டு சின்ன பட்டன் உள்ள சுவிட்சு அதை பேஸ்ட் அப்ளை பண்ணி ஒவ்வொரு லெக்கு பொசிஷன் அதே மாதிரி பார்க்கணும். ரெண்டு சைடு ஷார்ட்டாக இருக்கும், ரெண்டு சைடு லென்த்தாக இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே பேஸ்ட் அப்ளை பண்ணி, அப்ளை பண்ணி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சால்ட்ரிங் பண்ணையில் ஈஸியாக இருக்கும். எல்லாத்துலேயும் பேஸ்ட் அப்ளை பண்ணி வச்சிடணும். எல்லா எல்லா பட்டனுக்கும் அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி கரெக்டாக வச்சுட்டு, அது எப்படியும் இருந்தாலும் லெக்கு தூக்கிக்கிறோம் நம்ம பற்ற வைக்கும்போது. அதனால் ஒரு ஒரு லெக்கு மட்டும் பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பொசிஷன் சரியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் பற்ற வைக்கணும். அதுக்காண்டி இப்போ பேஸ்ட் அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும் பற்ற வைக்கிறதுக்கு. நம்மளுக்கு ஒன்று விடாமல் நம்ம எல்லாத்துலேயும் நம்ம சுவிட்சை ஃபுல்லாக செட் பண்ணுறோம். இப்போ சுவிட்சு புது இது வந்து இந்த கரெக்டாக லெக்கு மடங்கிடாமல் மாட்டணும். அதாவது லாங் சைட்டு ஷார்ட் சைட்டுன்னு இருக்கும், அதில் கரெக்டாக உட்கார வைக்கணும், மாற்றி உட்கார வைக்கக்கூடாது. கரெக்டாக பற்ற வைக்கிறதுக்கு அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பின்னி இழுத்து வச்சு பற்ற வைக்கலாம், ஆனால் வந்து கரெக்டான பொசிஷனில் இருந்தால் அது வேலை செய்யும். ஏன்னா ரெண்டு சைடு வந்து ரெண்டு பின்னும் ஒரு சுவிட்சு தான் இது, இங்கிட்டு இங்கிட்டு கண்டினியூட்டி இருக்கும். அதனால் கரெக்டாக பார்த்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம சுவிட்செல்லாம் இப்போ பற்ற வைக்கிறோம். ஒரு ஒரு லெக்கு மட்டும் பற்ற வைப்போம். இப்போ ஒரு ஒரு லெக்கை மட்டும் பற்ற வச்சுட்டு நம்ம அப்புறம் பொசிஷன் சரி பண்ணிவிட்டு அப்புறம் திரும்ப எல்லாத்தையும் நம்ம சால்ட்ரிங் பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு எனக்கு சரி பண்ண தெரியுன்றதுனால நான் எல்லா லெக்குமே பற்ற வைக்கிறேன். மேக்ஸிமம் ஒரு லெக்கு பற்ற வச்சுட்டு சரி பண்ணிவிட்டு திரும்ப எல்லா லெக்கும் பற்ற வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பழகுறவங்க நம்ம இதே ஃபீல்டில் இருக்கிறதுனால நமக்கு தெரியும் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுனால நான் வந்து அதுவும் நார்மலாக தான் அப்ளை பண்ணுவேன். ஃபுல்லாலாம் டீப்பாக அப்ளை பண்ண மாட்டேன். நார்மலாக டச் மட்டும் வச்சுட்டே வருவேன். அப்புறம் திரும்ப இன்னொரு தடவை நம்ம பிசிபியை அங்கிட்டு சுவிட்சை அமுக்கி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை சால்ட்ரிங் பண்ணையில் தான் ஃபுல்லாக நம்மளுக்கு கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை ஆகிற மாதிரி பிடிப்பேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா லெக்லேயும் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். கம்ப்ளீட்டாக எல்லா லெக்கும் ஒரு பின்னு விடாமல் பற்ற வைக்கணும். ஏதாவது ஒரு பின்னு மறந்துட்டாலும் அது வந்து அடுத்த சுவிட்சுக்கு உண்டான கண்டினியூட்டி போகும். அது கண்டினியூட்டி உங்களுக்கு கட் ஆயிரும். ஏன்னா இந்த இதில் வந்து வித்தியாசமாக சுவிட்ச் எடுத்திருப்பாங்க. ஒரு ஒரு சுவிட்சுக்கும் ஆப்போசிட்டில் மாற்றி மாற்றி கண்டினியூட்டி எடுத்திருப்பாங்க. இதிலேருந்து அந்த சுவிட்சுக்கு லிங்க் போகிற மாதிரி இருக்கும். நம்ம சால்ட்ரிங் பண்ணாமல் விட்டோம்னா அந்த சுவிட்சு வேலை செய்யாமல் போயிடும். இப்போ எல்லாத்தையும் பற்ற வச்சுட்டு திரும்ப நான் விரலை வச்சு அமுக்கிக்கிட்டு பேக்கில் நான் அதை பொசிஷன் செட் பண்ணுறேன். அதோட ரீசால்டரும் பண்ணுறேன் கொஞ்சம். அந்த ரீஹீட் பண்ணும்போது அந்த லெட்டு வந்து நல்லா புஷ் கரெக்டாக ஒரு சேஃபில் வந்து இருந்துக்கிறோம். அதுக்காண்டி ரீசால்வ் பண்ணுறேன். இப்போ வந்து நான் டிஸ்பிளே போட்டுட்டேன், செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சுவிட்சுமே ஒர்க் ஆகுது, ஹீட்டும் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதில் இந்த இண்டக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு சுவிட்சு தான் கம்ப்ளைண்ட்டு, அதனால் கொஞ்சம் ப்ராப்ளம் கிடையாது. சுவிட்சு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ஓகே தான். இதே தண்ணி வந்து மெயின் பிசிபியில் போயிருந்துச்சுன்னா கொஞ்சம் ஃபால்ட்டு நிறையா இருக்கும். இந்த இண்டக்ஷன் சர்வீஸ் பண்ணும்போது மேக்ஸிமம் மர ஸ்டூல் மர டேபிளில் வச்சு சர்வீஸ் பண்ணுறது பெட்ரு. அதே மாதிரி வயரெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப பெட்ரு. ப்ளக்கை மாட்டி வச்சுட்டே நம்ம கம்ப்ளைண்ட் பார்க்கக்கூடாது. இது ரொம்ப ஹெவி வோல்டேஜ். இதை பற்றி வேறு சந்தேகம் எது இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tech Madurai உங்கள் மூர்த்தி.